எனவே விடுதலை புலிகளை விமர்சித்துக் கொண்டு வடக்கிலே அரசியல் செய்ய முடியாதென்ற ஒரு நிலைப்பாடு உண்மையானால் ஒரு பிரதானமான கட்சியாகிய ஜேவிபி கட்சியை தான் இப்பொழுது மக்கள் பாராளுமன்றத்துக்கு எவ்வாறு தேர் தேர்ந்தார்கள். குறிப்பாக மோடி என்பவர் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக கலவரத்தை நடத்திய ஒரு நபர். எனவே நாங்கள் இந்தியாவின் இந்தியா கூறுகின்ற அனைத்து விடயங்களுக்கும் நாங்கள் அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை.
வணக்கம் இன்ஃபோ தமிழ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலிலே பல்வேறு விதமான அரசியல் சமூக விடயங்கள் சார்ந்து பேசுவதற்கு எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார் சட்டத்தரணி சுவாஸ்திகா அருளிங்கம். வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை என்ற விடயத்தில் உங்களுக்கு அது ஒரு உங்களுடைய கருத்துக்கள் ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்படுறது. விடுதலை புலிகள் என்ற ஒரு தரப்பினரை இல்லாமல் வடகிழக்கினுடைய தமிழ் தேசிய அரசியல் என்பது இல்லை என்ற நிலைப்பாடு இருக்கிறது. புலம்பெயர் சமூகத்திலும் இருக்கிறது, இங்கே களத்திலே அரசியல் செய்கின்ற தரப்பினர் மத்தியிலும் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் இந்த விடுதலை புலிகள் அமைப்பை பாசிச அமைப்பாக சொல்லியிருக்கின்றீர்கள், பேசியிருக்கின்றீர்கள். அந்த வகையில் விடுதலை புலிகள் என்ற அமைப்பினுடைய பேரோ அல்லது அவங்களுடைய செயற்பாடு தொடர்பான உரையாடலோ அல்லது அவருடைய வரலாறை தொடாமலோ இங்கே புலத்திலே தமிழ் தேசிய அரசியல் நிலை பெறுமா, செய்ய முடியுமா?
விடுதலை புலிகளின் வரலாற்றை தொட வேண்டாம் என்று கூறவில்லை. மாறாக நான் கூறுகின்றேன், விடுதலை புலிகளின் வரலாற்று வரலாற்றை நாங்கள் விமர்சன ரீதியாக பார்க்க வேண்டும் என்றுதான் எனது வாதமாகும். அது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், விடுதலை புலிகளை விடுதலை புலிகளின் அரசியலை பற்றி நாங்கள் அது தொடர்பாக ஒரு விமர்சன பார்வையை வைத்துக்கொண்டு அது நிலை நிலைப்பட்டு விட்டது என்று கூறினீர்கள், நிலைநாட்டப்பட்டு விட்டு விட்டது. எனவே அதை அதை விடுத்து மக்கள் வந்து அரசியல், தமிழ் மக்கள் அரசியல் செய்ய மாட்டார்கள் என்று கூறினீர்கள். ஆனால் இந்த தேர்தல் எடுத்து பார்த்தோமானால்
அந்த நிலைப்பாட்டில் இருந்து கொண்டுதான் அவர்கள் அரசியல் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆட்சியாளர் அரசியல்வாதிகள் தமிழ்
அரசியல்வாதிகள் செய்து கொண்டு வருகின்றார்கள். புலம்பெயர்ந்த மக்களை பொறுத்த மட்டிலே நான் எப்பொழுதும் கூறுவது, அதுவும் அனைத்து புலம்பெயர்ந்த மக்கள் அல்ல, புலம்பெயர்ந்த மக்களும் வந்து கூறுகளாக பிரிக்க, சிலர் வந்து விடுதலை புலிகளை விமர்சனமாக பார்க்கின்றார்கள், சிலர் வந்து விடுதலை புலிகளை ஆரம்பிக்க ஆதரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் புலம்பெயர்ந்த அனைத்து மக்களிடமும் நான் பொதுவாக கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால், நீங்கள் இலங்கை நாட்டில் இப்பொழுது இல்லை, நீங்கள் இப்பொழுது வெளிநாடுகள் இருக்கின்றீர்கள். உங்களது உங்களது ரியாலிட்டி என்பது வேறு, எமது ரியாலிட்டி என்பது வேறு. எனவே இலங்கை நாட்டிலே இருக்கின்ற நாங்கள் தான் கடைசி அடிப்படையாக தீர்மானிக்க வேண்டும் எமது அரசியல் எவ்வாறு இருக்க போது, நாங்கள் யாரை விமர்சிக்க போறோம், யாரை விமர்சிக்க கூடாது, இங்கிருக்கின்ற நாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், விடுதலை புலிகளை விடுதலை புலிகளை பற்றி விமர்சிக்க முடியாது, விமர்சித்தால் வடகிழக்கிலே நமக்கு அரசியல் செய்ய முடியாது என்ற நிலைப்பாட்டிலே எனக்கு ஏற்பாடு இல்லை. அதே போன்று இப்போ தற்போதைய அரசியலை எடுத்து பார்த்தோமானால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்க அரசாங்கத்தை ஒரு எடுத்து பார்ப்போம். அதிலே இருக்கின்ற பிரதானமான கட்சி ஜேவிபி கட்சி. விடுதலை புலிகளின் வீழ்ச்சிக்கு, அதாவது அவர்கள் அவர்களுக்கு எதிராக நடத்திய போ போரின் போது விடுதலை புலிகளுக்கு எதிராக தெற்கிலேயே கேம்பெயினை கொண்டு போன பிரதானமான கட்சி ஜேவிபி கட்சி. அந்த கட்சி வந்து பிரதானமாக கொண்ட தேசிய மக்கள் சக்தியை தான் இப்பொழுது தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே விடுதலை புலிகளை விமர்சித்துக் கொண்டு வடக்கிலே அரசியல் செய்ய முடியாது என்ற ஒரு நிலைப்பாடு உண்மையானால், விடுதலை புலிகளின் போர் தோல்விக்கு காரணமாக இருந்த ஒரு கட்சியை கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் ஒரு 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 பிரதானமான கட்சியாகிய ஜேவிபி கட்சியை தான் இப்பொழுது மக்கள் பாராளுமன்றத்துக்கு எவ்வாறு தேர் தேர்ந்தார்கள், அதனை நாங்கள் எவ்வாறு விளங்கிக் கொள்வது? எனவே விடுதலை புலிகளை விமர்சித்தால் நாங்கள் அரசியல் செய்ய முடியாது. நான் நான் விமர்சித்த பின்பும் இப்பொழுது வடக்கில் சென்று அரசியல் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். சில சில கூறுகள் வந்து விமர்சிக்க முடியாது, விமர்சித்தால் இவரை முற்றுமுழுதாக நாங்கள் அரசியலில் இருந்து ஒழித்து விடுவோம் என்றெல்லாம் கூறி அடிப்படைவாத சில சில கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதனை பார்த்து நாங்கள் அரசியலிலிருந்து ஒதுங்கி விட மாட்டோம். இன்று வரைக்கும் நான் அரசியல் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் மக்கள் இம்முறை தேர்தலில் எடுத்த முடிவையும் இந்த விமர்ச விடுதலை புலிகளை விமர்சிக்கவே கூடாது என்று சிலர் நிலைப்பாடுகள் இருக்கின்றார்கள் தானே, அந்த நிலைப்பாடு நிலைப்பாட்டுடன் மக்கள் தேர்தலிலே இம்முறை எடுத்த முடிவையும் ஒரு முறை விமர்சன ரீதியாக பார்க்க வேண்டும் என்பதையும் நான் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அறகலை போராட்டம், முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சேக்கு எதிராக அறகலை போராட்டத்தில் நீங்கள் கலந்து கொண்டீர்கள், ஒரு அணியாக செயற்பட்டீர்கள். ஆனாலும் தேர்தல் காலங்களில் உங்களை மக்கள் நிராகரித்திருக்கின்றார்கள். ஏன்?
அறகலை போராட்டத்தின் போது நாங்கள் அணியாக செயற்படவில்லை. மக்கள் போராட்ட முன்னணி என்ற கட்சியானது ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பு தான் நாங்கள் அறகலை போராட்டத்தில் இருந்த பலரும் சில சில கட்சிகளும் ஒன்றாக வந்து உருவாக்கி கொண்டோம். தேர்தலில் நிச்சயமாக எமக்கு வந்து மக்கள் வாக்களிக்கவில்லை. அதற்கு வந்து பல காரணங்கள் இருக்கின்றது. அதனை நாங்கள் ஒரு பக்கம் விமர்சன ரீதியாக பார்க்கின்றோம், மற்ற பக்கம் தேர்தல் அரசியல் என்று வரும் பொழுது அதற்கு செய்ய வேண்டிய பல வேலைகள் இருக்கின்றது. உதாரணமாக கட்டமைப்பில் வந்து சில மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அதே போன்று நிதி தொடர்பாகவும் நாங்கள் இன்னும் கவனத்தை செலுத்த வேண்டும் போன்ற பல விடயங்கள் மத்தியிலே விமர்சன ரீதியாக இருக்கின்றது. எனவே முதலாவது தேர்தல் ஜனாதிபதி தேர்தல், இரண்டாவது தேர்தல் பாராளுமன்ற தேர்தல், ரெண்டு ரெண்டிலுமே வந்து நமக்கு போதிய அளவு வாக்கள் கிடைக்கவில்லை. இருந்த போதிலும் நாங்கள் தொடர்ந்து அரசியல் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம், கூட்டங்களை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றோம், அரசியல் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். எனவே எமது அரசியலானது தொடர்ந்தும் சென்று கொண்டுதான் இருக்கின்றது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உங்களால் வெற்றி பெற முடியுமா?
உள்ளூர் ஆசனங்களை எடுக்க முடியும் என்று கூறி நமக்கு நம்பிக்கை இருக்கின்றது.
நிச்சயமாக மக்கள் மத்தியில் இப்போ உங்களுடைய நிலைப்பாடு, உங்களுடைய கருத்து கணிப்பின்படி மக்களுடைய மக்கள் உங்களுக்கு எவ்வாறான ஒரு ஆதரவு தளத்தில் இருக்கிறார்கள் என்று ஒரு நிலைப்பாடு இருக்கா?
நம்பிக்கை இருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலில் கூட கூட்டங்களில் சென்று கதைக்கும் பொழுது மக்கள் ஆதரவாக தான் இருந்தார்கள். ஆனால் தேர்தல் தேர்தல் ஒரு இந்த பேலட் பாக்ஸுக்கு போற நேரம் மக்கள் பல பல விடயங்களை யோசித்துதான், உதாரணத்துக்கு வந்து இந்த கட்சி உண்மையாகவே வெல்லுமா அல்லது இந்த அனைத்து அலையும் வந்து பொழுது தேசிய மக்கள் சக்தி பக்கம் சென்று கொண்டிருக்கின்றது. எனவே நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணிக்கு வாக்களிப்பதை விட ஒரு ஒரு வெல்கின்ற ஒரு கட்சிக்கு வாக்களிக்கலாம் என்றும் யோசித்திருப்பார்கள். எனவே இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே நிச்சயமாக மக்கள் நமக்கு ஆசனங்களை தருவார்கள் என்று கூறி நமக்கு நம்பிக்கை இருக்கிறது.
அவ்வாறானால் வெற்றி பெறுகின்ற குதிரைக்கு பந்தயம் கட்டுவது போன்றதா இன்று இலங்கை அரசியல் மாறியிருக்கிறதா?
நான் இருக்கின்றேன் அனைத்து ஜ ஜனநாயகம் என்ற ஒரு விடயத்திலும் வந்து சில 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 லிமிட்டேஷன்ஸ் இருக்கின்றது. எனவே மக்கள் தேர்தல் தேர்தலில் சென்று வாக்களிக்கும் பொழுது அவர்கள் சில விடயங்களை யோசிக்கின்றார்கள். அவர்களின் ஒரு ஒரு தேர்தல் அரசியல் தொடர்பாகவும் அல்லது அவர்களின் அரசியல் தொடர்பாகவும் நாங்கள் மாற்றங்களை கொண்டு வர வேண்டுமானால் தேர்தல் களத்தில் நின்று நாங்கள் அந்த மாற்றங்களை கொண்டு வர முடியாது. அதற்கு முன்னர் நாங்கள் ஒரு நீண்ட கால அரசியல் பயணத்தில் நாங்கள் ஈடுபட வேண்டும். அதர் அவ்வாறு ஈடுபட்டால் தான் நாங்கள் தேர்தலிலும் மாற்றங்களை காணலாம்.
அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பெண்கள் தொடர்பாக நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் பல்வேறு விதமான விமர்சன கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். ஆகவே அவருடைய நிலைப்பாடு எத்தகைய சார்ந்தது? அவர் ஒரு விடயத்தை பகிர்ந்து கொள்வதும் ஊடகங்களில் சொல்வதும் பிறகு இன்னொரு விடயத்தை சமூக வலைத்தளங்களில் பேசுவதும் இல்லை நான் அதை தெரியாமல் செய்து விட்டேன் பக்குவமற்ற தன்மை என்று சொல்லுவதும், அவருடைய அரசியல் போக்கை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? அவர் உண்மையை நிச்சயமாகவே உண்மையிலே அப்படியான தன்மை உடையவரா இல்லது அரசியலுக்காக எல்லாரையும் சுற்றி விடுற தன்மையா? அது
அவருக்கு ஒரு அலை அரசியல் நிலைப்பாடுன்னு சொல்லி இதுவரைக்கும் நான் பார்த்த அளவிலே அவருக்கு அரசியல் நிலைப்பாடுன்னு சொல்லி ஒன்றும் இல்லை. எதற்கு அவருக்கு கூடுதலாக வந்து மக்கள் சென்று அவரின் லைவ் வீடியோஸை பார்க்கின்றார்களோ, எதற்கு கூடுதலாக மக்கள் ஆதரவை தெரிவிக்கின்றார்களோ அந்த பக்கம் நின்று அவர் பேசுவார். ஆனால் இந்த அது ஒரு வேடிக்கையாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற ஒரு ஒரு மிகவும் கவனத்தில் எடுக்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், அண்மை காலத்திலே வந்து அவர் பெண்களை, அண்மை காலத்தில் மாத்திரமல்ல, அவரின் அரசியல் ஆரம்பத்திலிருந்து அவர் பெண்களை மிகவும் ஒரு கொடூரமான முறையில் வந்து பேசிக்கொண்டு வருகின்றவர். மிகவும் கொடூரமான சொற்களை வந்து பெண்களின் மீது பாவித்து வந்திருக்கின்றார். ஆனால் அவ்வாறு இருந்த போதிலும் வந்து நமது சமூகத்தில் வந்து மக்கள் அவருக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே அவ்வாறு பார்க்கும் பொழுது எமது சமூகமானது பெண்களை எந்த நிலையில் வைத்திருக்கின்றது என்ற என்ற ஒரு ஒன்று ஒன்ற ஒரு விடயத்தை தான் நாங்கள் இதிலே கவனிக்க வேண்டும். எனவே அர்ச்சுனா என்ற ஒரு நபர் வந்து ஒரு நபர், அவர் தேர்தல் அரசியல் இறங்கி சில சில விடயங்களை செய்து பாராளுமன்றத்துக்கு வந்து விட்டார். ஒன்றுக்கும் பின் ஒன்று முரணாக கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தார். அவருக்கென்று சொல்லி எந்த விதமான ஒரு நிலைப்பாடும் அரசியல் நிலைப்பாடும் இருக்கின்ற மாதிரி எனக்கு தெரியவில்லை. இருந்த போதிலும் அவர் பா பாவிக்கின்ற யுக்திகளை பார்க்கும் பொழுது நமது சமூகத்தின் குறிப்பாக பெண்களை பற்றி, ஒடுக்கப்பட்ட சாதிகளை பற்றி, அதே போன்று முஸ்லிம் மக்களை பற்றி எமது சமூக தமிழ் சமூகத்தின் மத்தியிலே காணப்படுகின்ற கருத்தியல் நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாடு என்ன என்பதையும் நாங்கள்
அவை யாராவது ஒருவரை திருப்திப்பட ஒரு தரப்பினரை திருப்திப்படுத்த விரும்புகிறாரா? அதான் அவருடைய அஜெண்டாவாக இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி
திருப்திப்படுத்துவதுதான் எஜெண்டா. எனவே திருப்திப்படுத்துகின்றார்களானால் நமது சமூகத்தில் வந்து அவர்களை திருப்திப்படுத்தி தான் வாக்களை எடுத்திருக்கின்றார்கள். எனவே அந்த திருப்திப்படுத்தின அந்த அந்த சமூக பிரிவில் வந்து வேறு வேறு காரணங்கள் இருக்கலாம். உதாரணத்துக்கு சிலர் உண்மையாகவே அர்ச்சுனாவுக்கு வாக்களிக்கும் பொழுது அவர்கள் யோசித்தார்கள், இவர் உண்மையாகவே ஒரு ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற ஒரு வைத்தியர் என்று நம்பித்தான் வாக்குகளை அளித்திருக்கின்றார்கள். ஆனால் அவரின் சமூக வலைத்தளங்களில் அவருக்கு அவரின் போஸ்டுக்கு வந்து கமெண்ட் பண்ற கமெண்ட்ஸ் எடுத்து பார்த்தோமானால் முற்றுமுழுதாக பெண்களுக்கு விரோதமான, முஸ்லீம் சமூகத்துக்கு விரோதமான, மலைய மக்களுக்கு விரோதமான கருத்துக்களை தான் அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அர்ச்சுனா என்ற நபரை எடுத்து பார்க்கும் பொழுது நமது சமூகத்தில் இருக்கின்ற ஆஹ், இன ரீதியான இனவாத போக்கு, மேலும் பெண்களுக்கு எதிரான கருத்துக்கள் போன்றவற்றை நாங்கள் ஒருக்கா இது இது தொடர்பாக நாங்கள் சிந்திக்க வேண்டும். எமது எமது சமூகம் வந்து என்ன நிலைமையில் இருக்கின்றது என்ற விடயத்தை வச்சு நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
இல்லை, அவருடன் இருப்பதும் ஒரு பெண் சட்டத்தரணி, அவருடைய சட்ட ஆலோசகர், செயலாளர் எல்லாம் சொல்வார். அப்ப ஆகவே அவர் ஒரு பெண்ணை விமர்சிக்கணும் செய்து கொண்டு, பெண்களை விமர்சித்துக் கொண்டு தன்னுடைய உதவிக்காக, தன்னுடைய அரசியல் செயற்பாடுகளுக்காக ஒரு பெண் சட்டத்தரணி இருந்து செயற்படுகின்ற பொழுது அவர் எவ்வாறு அதை அதை எவ்வாறு பார்க்கலாம்? அவர் அதை எவ்வாறு நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
பெண்களை விமர்சிக்கின்ற ஒவ்வொரு ஆணுக்கும் ஆஹ், த- அவரை சூழ்ந்து பல பெண்கள் இருக்கின்றார்கள். தாய் இருக்கின்றார், சகோதரிகள் இருக்கின்றார்கள், நண்பர்கள் இருக்கின்றார்கள். அதற்காக அவர்கள் பெண்களை வந்து விமர்சிக்காமலோ, விமர்சிப்பது மட்டுமல்ல, பெண்களை மிகவும் ஒரு பாலியல் பண்டமாக பார்க்காமல் விட்டதல்ல. எனவே அவர் அவருக்கு அருகில் வந்து ஒரு பெண் சட்டத்தரணி இருக்கின்றார் என்றதுக்காக அவர் வந்து ப- பெண்களை வந்து கௌரவிக்கின்றார் அல்லது பெண்களுக்கு உண்மையாகவே அவர் கௌரவமாக நடக்கின்றார் என்று கூறி நாங்கள் எடுத்துவிட முடியாது. அவர் கூறுகின்ற கருத்துக்களை வைத்துதான் அவர் பெண்களை எவ்வாறு பார்க்கின்றார் என்ற விடயத்தை நாங்கள் எடுக்க முடியும்.
இன்றைய காலகட்டத்தில் எதிர்வரும் தினங்களில் பிரதமர் மோடி அவர்கள், இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்து பல்வேறு விதமான அபிவிருத்தி திட்டங்களை திறந்து வைக்கின்றார். ஆகவே இவருடைய உடனடியான புதிய ஜனாதிபதியுடைய பதவியேற்பு, குமார் திசாநாயக்கனுடைய பதவியேற்பு அடுத்து பிரதமர் மோடி அவர்கள் இலங்கைக்கு வருகிறார். இது ஒரு தரப்பு சொல்வார்கள், மோடி தானாகவே இலங்கைக்கு வருகிறார், தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுறதுக்கு இலங்கைக்கு வருகிறார் சொல்வார்கள். இன்னொரு தரப்பு சொல்வார்கள், பிரதமரை உத்தியோகபூர்வ அழைப்பின் பேரில் அவர் வருகிறார்கள். ஆகவே பிரதமர் மோடியுடைய வருகை விமர்சனத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றது தற்பொழுது. அதை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
பிரதமர் ஆஹ், இந்தியாவின் பிரதமராக இருக்கின்ற மோடி அவர் வந்து ஒரு அவரது அரசியல் கருத்தியல் ஒன்று இருக்கின்றது. அந்த கருத்தியல் வந்து பேன் இந்தியா, அதாவது வந்து ஆம், அதுக்கு என்னன்னு சொல்றது என்றால் அகண்ட பாரத் என்று கூறிய ஒரு ஒரு அரசியல், அதாவது வந்து பாரத நாட்டை வந்து பழைய ஒரு நிலைமைக்கு அவர்கள் அவர்களின் கருத்தியல், அது உண்மையல்ல, அவர்களின் கருத்தியல், அதாவது இந்தியா, பாகிஸ்தான், ஆஹ், ஆஹ், நேபாள் போன்ற அனைத்து நாடுகளையும், இலங்கை உட்பட நாடுகளையும் சேர்த்துதான் அவர்களது அந்த இந்தியா, அகண்ட பாரத் என்ற இந்தியாவின் கருத்தியலின் கீழ் வந்து இலங்கையும் ஒரு சிறு பாகமாக வந்து அங்கே இருக்கின்றது. நரேந்திர மோடி என்பவர் அந்த கருத்தியலின் கீழ் அரசியல் செய்கின்ற ஒரு நபர். அவர் வெளிப்படையாக இது இந்த விடயத்தை வந்து கூறியிருக்கின்றார். அகண்ட பாரத் என்ற கருத்தியலின் கீழ் தான் அவர் செய்கின்றார். எனவே மோடி வந்து இலங்கையுடன் வந்து எனர்ஜி ஒப்பந்த ஒப்பந்தங்களை செய்யும் பொழுது அல்லது இராணுவ ஒப்பந்தங்களை செய்யும் பொழுது அவர் இலங்கையுடன் நட்புறவை மே ஏற்படுத்துவதற்காக இந்த ஒப்பந்தத்தை செய்யவில்லை. அவ்வாறு நட்புறவை ஏற்படுத்த வேண்டுமானால் இப்பொழுது இலங்கை இந்திய மீனவர்களிடையான பிரச்சனை வந்து இப்பொழுது தீர்க்கப்பட்டிருக்கும். அவர் வந்து இலங்கையை வந்து இந்தியாவுக்கு கீழ் முற்றுமுழுதான கட்டுப்பாட்டுகள் கொண்டு வருவதற்கு தான் அவர் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். அதனை வந்து அனுரகுமார திசாநாயக்க முற்றுமுழுதாக அதனை வந்து அதற்கு வந்து ஃபெசிலிட்டேஷன் செய்து கொண்டிருக்கின்றார். எனவே இந்த மோடியின் வருகை வந்து இலங்கையை பொறுத்த மட்டிலே, இலங்கையின் சுதந்திரத்தை பொறுத்த மட்டிலே, இலங்கையின் வர வரலாற்றை சாரி வருங்காலத்தை பொறுத்த மட்டிலே இது வந்து ஒரு மிகவும் பாரதூரமான விடயம். ஆனால் இலங்கை நாட்டில் வந்து மோடியின் வருகையை பற்றி பெரிதளவாக விமர்சன ரீதியான எந்த விதமான கலந்துரையாடலும் இல்லை. குறிப்பாக மோடி என்பவர், நான் முதலில் கூறியது போன்ற மோடி என்பவர் குஜராத் மாநிலத்திலே வந்து அவர் ஆளுநராக இருக்கும் பொழுது முஸ்லிம் மக்களுக்கு எதிரான ஒரு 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 மிகவும் ஒரு கொடூரமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நடந்த இன கலவரத்தை போன்று முஸ்லிம் மக்களுக்கு எதிராக கலவரத்தை நடத்திய ஒரு நபர் அவர் அவர்தான் அந்த அந்த கலவரத்தை நடத்தினார் என்பது இப்பொழுது நமக்கு தெரியும். அவ்வாறான ஒரு கொடூரமான நபரைத்தான் இலங்கை நாட்டிற்குள் நாங்கள் வரவேற்று எமது நாட்டுடன் நல்லுறவை ஏற்படுத்த போகின்றோம் என்றெல்லாம் கூறி கூறுகின்றார்கள். ஆனால் மோடியின் வருகையானது இலங்கை வந்து இந்தியாவின் அரசியலுக்கு கீழ் முற்றுமுழுதாக சப்பார்டினேட் படுத்துவ கீழ்ப்படுத்துவதற்கு தான் மோ மோடியின் அந்த அரசியல் கருத்தியல் காணப்படுகின்றது.
ஆரம்பங்களில் விடுதலை போராட்டம் என்பது உருவாக்கப்பட்ட பொழுது விடுதலை போராட்டத்துக்கான முழு சக்தியும் இந்தியா தான் வழங்கியிருந்தது. அப்ப ஆகவே இந்தியாவுடைய தேவைப்பாடு என்ன, இலங்கையை தங்களது கையகப்படுத்துவது என்பது இருந்திருக்கிறது. ஆகவே இந்தியாவை மீறி அனுரகுமார திசாநாயக்கவா அல்லது மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கவா அல்லது புதிய ஒரு ஜனாதிபதியாக யார் ஒருவர் வந்தாலும் அதை மீறி செய்ய முடியாது. ஏன்னா பிராந்திய ஒழுங்காக மாறிவிட்டது. பிராந்திய பாதுகாப்பின் ஒழுங்கு என்ற அடிப்படையில் அது ஒரு மாறிவிடும். ஆகவே அந்த பிராந்திய சக்தியை நாங்கள் அனுசரித்து போக வேண்டிய தேவை இருக்கின்றது எல்லோருக்கும்.
அனுசரித்து போக வேண்டிய தேவை இருக்கின்றது, ஆனால் கீழ்ப்படிந்து போக வேண்டிய தேவை இல்லை.
அந்த அனுசரிப்புக்கு தான் எல்லாமே வருகிறது. இங்கே எனக்கு அவர் இவர்கள் இயல்பாக செயற்படுகின்ற பொழுது அங்கே அனுசரிப்புன்ற விடயம் அங்கே இல்லாமல் போய்விடும்.
இல்லை.
ஆக ஆட்டோமேட்டிக்காக அந்த கீழ்ப்படி என்ற விஷயம் வேறத்தான் போகிறது.
எமது நாடு இலங்கை நாடானது இந்தியாவின் இன்ட்ரெஸ்டுக்கு கீழ் மாத்திரம் இருப்பதல்ல. அமெரிக்காவும் எமது நாட்டை பார்த்து கொண்டிருக்கிறது, மற்ற நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியமும் எமது நாட்டை பார்த்து கொண்டிருக்கிறது, அதே போன்று சீனாவும் எமது நாட்டை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் இந்தியாவின் இந்தியா கூறுகின்ற அனைத்து விடயங்களுக்கும் நாங்கள் அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக சண்டை பிடித்துக் கொண்டு இந்தியாவுடன் சண்டை பிடித்துக் கொண்டு நமது பிராந்திய அரசியலை நமக்கு செய்துவிட முடியாது, அது நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் இப்பொழுது இந்த அரசாங்கம் செய்து செய்து கொண்டிருக்கின்ற வேலை என்னவென்றால், இந்திய அரசாங்கத்தின் அரசியலுக்கு முற்றுமுழுதாக இலங்கையை வந்து கீழ்ப்படிய செய்கின்ற ஒரு வேலையைத்தான், அதற்கான அத்திவாரத்தை தான் இந்த அரசாங்கம் விட்டுக் கொண்டிருக்கின்றது. இது என்ன என்ன சொல்றது, வரலாற்று ரீதியாக பார்த்தோமானால் இது என்ன வேடிக்கையான விடயம் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இப்பொழுது தற்போது கையொப்பமிட போன்ற இந்த டிஃபென்ஸ் இராணுவ ஒப்பந்தத்தை வந்து இந்திய ஊடகங்கள் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையுடன் இந்தியா செய்து கொண்ட ஒப்பந்தத்திற்கு ஒப் ஒப்பிடுகின்றது.
இலங்கை இந்திய ஒப்பந்தம்
ஆனால் இதில் இதில் என்ன வேடிக்கையான விடயம் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்ட பொழுது இன்று அரசாங்கத்தில் இருக்கின்ற ஜேவிபி கட்சியினர் தான் முற்றுமுழுதாக அதனை எதிர்த்தார்கள். இலங்கைக்கு விரோதமான ஒப்பந்தம் என்று கூறி எதிர்த்தார்கள். இப்பொழுது அதே அரசாங்கம் தான் வந்து இப்பொழுது இந்த இந்த மோடி அரசாங்கத்துடன் இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. எனவே இது அரசியல் என்று கூறுவதை விட இவர்கள் இந்தியா வந்து நாட்டை வந்து முற்றுமுழுதாக தனது கைக்குள் கொண்டு வருவதற்கு ஒரு ஒரு அத்திவாரத்தை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை கூறலாம்.
நிச்சயமாக இன்றைய நேர்காணல் சுவாரஸ்யமாக இருந்தது. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள். எங்களோடு இணைந்து கொண்டமைக்கு எங்களுடைய நிறுவனம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
நல்ல நேயர்களே, இத்துடன் எங்களுடைய நேர்காணல் நிகழ்வுகளை நிறைவு செய்கின்றோம். இன்றைய நேர்காணலில் பல்வேறு விதமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சட்டத்தரணி சுவாஸ்திகா அருளிங்கத்துக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.